அரசியல் பழக என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு அரசியலில் ஆர்வம் இருந்தால், கியூரியாசிட்டி இருந்தால், சிறு வயதிலே பள்ளி பருவத்திலே நீங்கள் மாணவர் தலைவராக இருக்க வேண்டும். அதில் அந்த மாதிரி ஈடுபாடுகள் இருக்க வேண்டும். தலைமை பதவிக்கு சிறு வயதிலேயே வித்திட வேண்டும். நன்றாக பேச்சு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். எழுதும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். மனிதர்களை கையாள தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய துரோகங்களை சந்திக்க வேண்டும். தோல்விகளை சந்திக்க வேண்டும். வெற்றிகளிலிருந்து மீண்டும் எழுந்து வருவதற்கு தன்னம்பிக்கை நிறைய வேண்டும். அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு குழு மனப்பான்மை வேண்டும். அதற்கு மேல் நிறைய தலைவர்களை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம் வேண்டும். அவர்களை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும். உலகியல் தெரிந்து கொள்ள வேண்டும். சைக்காலஜி, மனிதர்களுடைய சைக்காலஜி தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் மாறக்கூடியவர்கள், எதுவும் மாறக்கூடியது என்று தெரிந்து கொண்டு அந்த சூழ்நிலைகளை தகுந்த மாதிரி அடாப்ட் செய்து கொள்ளக்கூடிய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். கரண்ட் அஃபேர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜென்ரல் நாலேஜை வளர்த்து கொள்ள வேண்டும். பிறகு அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை அவசியம். பொறுமையாக இருந்து கொண்டு வாய்ப்பு வரும்போது கரெக்டாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேர்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் இந்த காலத்தில் அப்படி யாரும் இருப்பதில்லை. நிறைய பேர் இருப்பதில்லை. நேர்மையாக இருந்தால் நிலைக்கலாம். நேர்மை இல்லாவிட்டால் என்றாவது ஒரு நாள் வீழ்ச்சி தான் வரும். எனவே அரசியல் பழகுங்கள். ஆர்வம் இருந்தால் பெரிய தலைவராக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.